கோல்டு ரேட் உச்சத்தை தொட்டு போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நகை சீட்டு போட்டு நகை எடுக்கிறத தவிர்த்துட்டு இன்னும் அதிக லாபமாக நாம் வந்து நகை எடுக்க முடியும், வேஸ்டேஜே இல்லாமல். ஸோ அது எப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக நீங்கள் நகை சீட்டு போடாமலே வேஸ்டேஜும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கிராமும் எடுக்க முடியும். நீங்கள் நகை சீட்டு போட்டிருந்தா கூட உங்களுக்கு கிராம் கம்மியாக தான் கிடைக்கும். பட் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் அதே கிராமும் எடுக்க முடியும், வேஸ்டேஜும் இல்லாமல் எடுக்க முடியும். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். அவ்வளோ விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக 100% நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த ஸ்கீமை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் போடுவீங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
Welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நகை சீட்டு போட்டு நகை எடுக்கிறத விட பெஸ்ட்டாக நம்ம வந்து இன்னும் நமக்கு கொஞ்சம் அதிகமாக கிராம்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி நகை சீட்டு போட்டால் பெஸ்ட்டாக இருக்கும்? ஏன்னா கோல்டு ரேட் வந்துட்டு ரொம்ப பீக்கில் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி இருக்கிற டயத்தில் நம்ம எப்படி நகை சீட்டு போடணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டீங்க, இந்த டிப்ஸ் எல்லாம் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் ஒரு 2 கிராம்னாலும் எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும். அந்த 2 கிராம் சும்மா சாதாரணம் கிடையாதுங்க, 20,000 ரூபாய். ஸோ 20,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி நம்ம நகை எடுக்கணும் அப்படின்னா இந்த மெத்தட் நான் சொல்கிறத ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும், பெஸ்ட் ஐடியாவும். ஓகே, நான் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒன் டைம் டெபாசிட் தான். ஏன்னா நகை சீட்டு போடுறது அப்படிங்கிறது பெஸ்ட்டு தான், இருக்கிறதுலேயே பெஸ்ட்டு ஸ்கீம் வந்து நகை சீட்டு தான். ஆனால் நார்மலாக நீங்கள் நகை சீட்டுங்கிறது எப்படி போடுவோம்? மாதம் மாதம் அமௌண்ட் பே பண்ணுவோம். அன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டோ அந்த கோல்டு ரேட்டு வந்து கிராமாக கன்வெர்ட் ஆகி வரும். ஸோ அப்படி தான் நம்ம பே பண்ணுவோம். அதுதான் கூட பெஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நகை சீட்டு ஸ்கீம். அதை விட நல்லா நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா மாதம் மாதம் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஒரு டைம் கோல்டு ரேட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுது, அந்த டைம் நம்ம மொத்த அமௌண்ட்டாக கட்டி வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்கீமு. ஸோ இது எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்கும்போது உங்களுக்கு இன்னுமே ஆச்சரியமாக இருக்கும், இதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷன்ஸோடு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது போக எந்தெந்த கடைகளில் வந்துட்டு எவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க ஒன் டைம் டெபாசிட் பண்ணும்போது அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு உண்மையிலேயே புரியும் இதில் எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறத. இதை நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமை நீங்கள் ஸ்கிப் பண்ணவே மாட்டீங்க, நார்மலாக போடுற நகை சீட்டு போடவே மாட்டீங்க. ஸோ வந்து வீடியோவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு டவுட் கேட்டீங்க அப்படின்னா நான் அதை வீடியோக்குள்ளேயே சொல்லியிருப்பேன். நான் அதனால தான் என்னோடய வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும். ஏன்னா டீட்டெயில்டாக சொல்லணும், எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக, புரியணுன்றதுக்காக தான். ஸோ அதனால் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கேட்குற டவுட்ஸ் எல்லாம் அதுலேயே இருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒன் டைம் டெபாசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜுவல்லரிலாம் எடுக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக ஆன்டிக் ஜுவல்லரிலாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த இது வேணும்னாலும் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ஆன்டிக்காக இருந்தாலும் சரி, கேரளா நகையாக இருந்தாலும் சரி, கேஸ்டிங் நகையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு டெபாசிட்ஸ் பண்ணுறது அது ஒரு நகை சீட்டு மாதிரி தான். இப்போ நகை சீட்டுங்கிறது மாதம் மாதம் பே பண்ணுறோம். ஒன் டைம்ன்றது ஒரு டைம் பே பண்ணிட்டோம், 11 மந்த் வெயிட் பண்ண போகிறோம், அவ்வளோதான் விஷயம். மற்றபடி இதுலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜுவல்லரி எல்லாமே எடுத்துக்கலாம். இது நிறைய பேரோட டவுட்டாகவே இருக்குது, ஆன்டிக் ஜுவல்லரிலாம் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எந்தெந்த கடைகளில் ஆஃபர் போட்டிருக்காங்கிறத சொல்லிடுறேன். இந்த நகை சீட்டு போடுறதுனால எவ்வளோ பெரிய பெனிஃபிட் கிடைக்கிறதுங்கிறத கால்குலேஷன்ஸோட நான் சொல்கிறேன். லலிதா ஜுவல்லரியில் வந்து பார்த்தீங்கன்னா 100% வேஸ்டேஜ் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் லலிதா ஜுவல்லரியில் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் லாஸ்ட்டில். ஸ்ரீகுமார்லேயும் 100% கொடுத்துட்ருக்காங்க. என்எஸ்கே தங்க மாளிகை திருச்சியில தாங்க இருக்கு, அங்கேயும் 100% கொடுத்துட்ருக்காங்க. மங்கள் மங்களையும் no wastage, no GST. So இருக்கிறத விட பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியும் நம்ம வந்து கட்டி தான் ஆகணும். எந்த ஒரு நகை சீட்டு போட்டாலும் ஜிஎஸ்டி பே பண்ணி தான் ஆகணும், ஒன் டைம் டெபாசிட்டாக இருந்தாலும். பட் மங்கள் மங்கள்ல no wastage, no GST. So GST நம்ம கட்ட வேண்டியதே கிடையாது. ஸோ இது வந்து இன்னுமே நமக்கு கூடுதலான ஒரு அமௌண்ட் சேவிங்க்கு வழிவகுக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போத்தீஸில் வந்து 20% வேஸ்டேஜ் ஃப்ரீ கொடுக்குறாங்க. ஜிஆர்டியில் 18% வேஸ்டேஜ் ஃப்ரீ கொடுக்குறாங்க. ஒன் டைம் டெபாசிட்க்கு நான் சொல்லிட்டு இருக்கேங்க, நகை சீட்டுக்கு கிடையாது, ஒன் டைம் டெபாசிட். பீமால 16% வேஸ்டேஜ் ஃப்ரீ கொடுத்துட்ருக்காங்க. தங்கமயில 75% வேஸ்டேஜ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த பீமால வந்து நான் சொல்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் டெபாசிட்ஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கே வந்து தெரியாதுங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்கீமுன்றதே அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. பட் நான் கேட்டேன், இந்த மாதிரி எல்லா கடைகள்லையும் வந்துட்டு மொத்தமாக பழைய நகையை கொண்டு போய் டெபாசிட் பண்ணிட்டு நகை எடுக்கிறாங்க, அது வந்து 11 மந்த் கழிச்சுட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கிறாங்க, ஏன் நீங்கள் அந்த ஸ்கீமை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அவங்க சொன்னது, நம்ம கடையில இருக்குது மேடம், நீங்கள் அமௌண்ட்டை கொண்டு எந்த நகைன்னு சொல்லிட்டு கொண்டு வாங்க, அந்த நகை வந்துட்டு எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு அதை உருக்கி ஃபைனலாக எவ்வளோ கிராம் இருக்குது, அந்த கிராமுக்கு நீங்கள் என்னைக்கு வந்து நகையை எங்ககிட்ட கொடுக்குறீங்களோ அன்னைக்குள்ள கோல்டு ரேட்டுக்கு கால்குலேஷன்ஸ் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வருதோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 8 கிராம் கொண்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை உருக்குனா ஒரு 7 கிராம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அழுக்கு அந்த மாதிரி இதெல்லாம் போக ஒரு 7 கிராம் இல்லைன்னா 7.500ன்னு வச்சுக்கோமே, இவ்வளோ கிடைக்குதுன்னா கோல்டு ரேட்டு 10,000 ரூபாய் போயிட்டுருக்கு அன்னைக்கு நான் போய் கொடுக்கும்போது அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு வருதோ, 70,000 வருது, 75,000 வருது அப்படின்னா அந்த 75,000 ரூபாயை நமக்கு வந்து ஸ்கீம் மாதிரி, அதாவது நம்ம மாதம் மாதம் வந்துட்டு கட்டுவோம்ல, அந்த சீட்டு பிரகாரம் பிரித்து போட்டு கொடுத்துருவாங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்னா 11 மந்த்து கழிச்சுட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் 16%க்கு எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இதை வந்து கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அமௌண்ட்டு டெபாசிட்டே நான் கேட்டேன். அமௌண்ட்டுனா இப்போ நீங்கள் வந்து 1,10,000 ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னா 10,000 ரூபாய் நகை சீட்டு ஸ்கீம் மாதிரி போட்டு 1,10,000 ரூபாயை மொத்தமாக கட்டின மாதிரி காட்டிட்டு, இப்போ நான் கட்டிட்டு இருக்கேன்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. என்னோட நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய் சீட்டு 6 சீட்டு போட்டிருக்கேன். அந்த 6ல் 3-4 சீட்டு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். மொத்த அமௌண்ட்டையுமே பே பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டேன். போட்டு ஒரு 2 மாதம் 3 மாதம் 4 மாதம் அப்படி வந்து தள்ளி தள்ளி, அதாவது 5,000 ரூபாய் சீட்டு ஜனவரியில் போட்டேன் அப்படின்னா பிப்ரவரி மார்ச் கட்டியிருக்க மாட்டேன். ஏப்ரல் ஒரு சீட்டை வந்து ஃபுல் அமௌண்ட்டு 50,000 பே பண்ணி க்ளோஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 லட்சம் வச்சுருக்கீங்க, 3 லட்சம் வச்சுருக்கீங்க, நான் டெபாசிட் பண்ணணும், பீமாவில் தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மொத்தமாக கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க 10,000 ரூபாய் சீட்டு மாதிரி பிரித்து போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. 11 மந்த்து கழிச்சு நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒருவேளை நீங்கள் வந்து 3 லட்சம் இருக்குது, நான் 3 லட்சத்தை கட்டிட்டேன், அதை வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் பிரித்து போட்டாங்க. ஆனால் ஒரு 50,000 மட்டும் நான் கட்டாமல் ஒரு 2,50,000 கட்டியிருக்கேன். இந்த 50,000 திரும்ப கட்டணும்னா நீங்கள் கட்டிக்கலாம். ஏன்னா 10,000 ரூபாய் ஏதாவது தானே பிரித்து போட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா சீட்டாகவும் கட்டிட்டு வரலாம், தேவையில்லை அப்படின்னா மொத்த பேமெண்ட்டாகவும் கட்டிக்கலாம். நகை சீட்டு நீங்கள் இப்படி சூஸ் பண்ணுறதுக்கு பீமால மதுரையில் பெஸ்ட்டு எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் மாதம் மாதம் கட்டுறது தான் போட்டேன். என்கிட்ட மொத்த அமௌண்ட் கிடைக்கும் போது மொத்தமாக சீட்டை க்ளோஸ் பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுறது எனக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பீமால 16% வேஸ்டேஜ் ஃப்ரீன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆன்டிக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக 16% தான் உங்களுக்கு வேஸ்டேஜ் கொடுப்பாங்க. பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதை நீங்கள் பே பண்ணி தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். தங்கமயில வந்து 75% இது எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் பழைய நகையை கொடுக்கலாம், அமௌண்ட்டையும் கொண்டு போய் டெபாசிட் பண்ணலாம். எல்லா கடைகள்லையுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச நகைக்கடையோட டீட்டெயிலு ஒன் டைம் டெபாசிட்ஸுக்கு. அது அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, ஜுவல்லரியாக இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணுறதுக்கும் ஜுவல்லரியை டெபாசிட் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தையும் நான் இந்த இதில் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு பழைய நகையை வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஒரு 5 பவுன் வச்சுருக்கீங்க, ஒரு 2 பவுன் வச்சுருக்கீங்க அப்படின்னா என்ன மாதிரி கால்குலேஷன்ஸ் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ லலிதா ஜுவல்லரியில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ லலிதா ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிட்டு 11 மந்த் கழிச்சு எடுக்கும்போது 100% வேஸ்டேஜ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒருவேளை மேபி இல்லை நான் சீக்கிரமாகவே எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த சீக்கிரமானதுக்கும் ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4வது மாதம் போய் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக வேஸ்டேஜ் கொடுத்து தான் எடுக்கணும். ஆனால் இதுவே நீங்கள் 5வது மாதம் போய் எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 5% கொடுக்குறாங்க.
ஆறாவது மாதம்னா 6%, ஏழாவது மாதம் போய் எடுக்கும்போது 7%, எட்டாவது மாதம்னா 8% கொடுக்குறாங்க. ஒன்பதாவது மாதம் போய் எடுக்கும்போது 9%, 10th month 10%. இதே 11th month போகும்போது 100% வந்து உங்களுக்கு லலிதாவில் கொடுக்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் லலிதாவில் இதை யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் செயல்படுத்துங்க. மேபி நீங்கள் வந்துட்டு ஒரு 5 சவரன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன் டைம் டெபாசிட்ல அதுக்கான அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிட்டீங்க. 5 சவரன் தாலி செயின் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த தாலி செயினோட வேஸ்டேஜ் எவ்வளோ இருக்கும், மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கும்? ஒரு சிம்பிளான தாலி செயின் அப்படின்னா 3% இருக்கும். கொஞ்சம் மாடலாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து 6% அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். இப்போ லலிதாலாம் அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு என்ன சொல்றது, முகப்பு வச்சதுக்கே வேஸ்டேஜ் கம்மியாக தான் லலிதால போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வீடியோவை கூட நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். அதாவது முகப்பு செயினுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வேஸ்டேஜ் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு லலிதா ஜுவல்லரியில் ஒரு கேட்லாக் வச்சு வீடியோ போட்டிருக்கேன் நான். அந்த லிங்க் வேணால் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நார்மலான செயின் வந்து ரொம்ப வேஸ்டேஜ் கம்மி, முகப்பு வச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5%, 6% அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் வந்து தாலி செயின் தான் எடுக்க போகிறேன், 5 பவுன் ஒரு முகப்பு வச்சு எடுக்க போகிறேன் அப்படின்னா ஒரு 7% தான் வரும். ஓகேவா? அப்போ 7% வரும்போது நீங்கள் ஏழாவது மாதமே போய் எடுத்துக்கலாம். இல்லை மேபி நீங்கள் போய் விசாரிக்கும் போது 6% தான் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஆறாவது மாதமே எடுத்துக்கலாம். மேபி நீங்கள் வந்து ஒரு ஆன்டிக் ஜுவல்லரி ஒரு 20% அந்த மாதிரி இருக்கிற ஜுவல்ஸ்னால் நீங்கள் வந்துட்டு 11 மந்த் வரை வெயிட் பண்ணலாம். நீங்கள் எடுக்க போகிற ஜுவல்லரி ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்கல்ல, அதை நீங்கள் போய் கேட்கும்போது ஒரு 5%ல இருந்து ஒரு 10%க்குள்ளே சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 10வது மாதமே போய் எடுத்துக்கலாம். நீங்கள் வெயிட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இது நல்லா உங்களுக்கு ஒரு பெரிய ஆஃபர்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா கடைகள்லையுமே நீங்கள் ஃபுல் 11 மந்த் வெயிட் பண்ணி ஆகணும். ஆனால் லலிதாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னு தெரிஞ்சாலே அந்த மந்தில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். இது எவ்வளோ பெரிய லக்கு தெரியுமா? உண்மையிலே சீரியஸாக ரொம்ப பெரிய ஆஃபரு. கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் போய் விசிட் பண்ணி நீங்கள் எந்த நகை எடுக்க போறீங்க அப்படிங்கிறத தெரியும் போது, அதுக்கான வேஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறத தெரியும் போது நீங்கள் வந்து ஓகே நம்ம வந்து இந்த மாதிரி டெபாசிட் பண்ணியிருக்கோம், இப்போ 5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஆறாவது மாதம் நமக்கு வந்து 6%ன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ நமக்கு 6% உள்ள நகையை பார்த்துட்டும் ஸோ போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் போய் பார்க்கும்போது ஒரு 8% இருக்குது அப்படின்னா ஒரு 2 மந்த் வெயிட் பண்ணி 8வது மாதத்துல போய் எடுத்துருங்க. அந்த ஃபுல் மந்த்து வெயிட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன், புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இதுவுமே பெஸ்ட்டு தான், இதையே விடணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நகைக்கடையை பொறுத்தவரையும் அவங்க பண்ணுற எல்லா விஷயமும் அவங்களுக்கு லாபம் இருக்கிறத மட்டும்தாங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. நகை சீட்டுக்காரவங்ககிட்ட நம்ம நகை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு 5 பவுன் எடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 2 லட்சம் 2.5 லட்சத்துக்கு மேலே, சாரி 2.5 லட்சம் 3 லட்சத்தை தாண்டி போயிடும், 3க்கு மேலே போயிடும். ஸோ 5 பவுன் எடுக்கணும்னா இந்த அமௌண்ட்டை கொண்டு போய் ஒரு 5 லட்சத்தை நம்ம டெபாசிட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
5 லட்சத்தை நம்ம வந்து 11 மாதத்துக்கு முன்னாடியே டெபாசிட் பண்ணியிருப்போம். அப்போ அந்த 5 லட்சத்தை வாங்கி அவங்க என்ன நம்ம நகையை காசை வாங்கி அப்படியே வச்சுட்டு இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கிடையாது. அதான் அவங்க பல மடங்கு ரொட்டேஷன் ஆக்கியிருப்பாங்க. ஏன்னா நகைக்கடைக்காரவங்களுக்கு டெய்லி சேல் ஆகிட்டே இருக்கும். திரும்ப வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க திரும்ப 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 அமௌண்ட் வந்து போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இந்த நகை சீட்டில் கிடைக்கிற அமௌண்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா அது பெரிய ரொட்டேஷன், அவங்களுக்கு வட்டி இல்லாத காசு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணுறோம், அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அந்த வேஸ்டேஜுங்கிற ஒன்றை ஸ்கிப் பண்ணி கொடுக்குறாங்க. இவ்வளோதாங்க விஷயம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை வந்து நிறைய பேர் வந்துட்டு என்கிட்டயே வந்துட்டு எங்கள் ரிலேட்டிவ்லேயே கேட்டிருக்காங்க. நகை சீட்டு கடை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இது கொண்டு வந்திருக்காங்க, முன்னாடிலாம் அது கிடையாது. ஆனால் அது உண்மைதான். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வரவே இல்லை. கொண்டு வந்திருந்தா மேபி நம்மளை விட அதிகமான நகைகள் வந்துட்டு சேர்த்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களோட சிந்தனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செமையா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எங்கள் அம்மாவே எடுத்துக்கணும்னா அவங்க அப்பயே பிளான் பண்ணுவாங்க. அடகு வச்ச நகையை திருப்பணும்னு வச்சுக்கோங்களேன், மாதம் மாதம் காசு கொண்டு போய் கட்டுவாங்க, கிடைக்கிற நேரம்லாம் காசு கொண்டு போய் கட்டுவாங்க. பட் நம்ம இப்போ கூட அது பண்ணுறது கிடையாது, நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. அடகு வச்சாங்கன்னா திருப்பும் போது தான் மொத்தமாக அசல் ப்ளஸ் வட்டி கட்டி திருப்போம். ஆனால் எங்கள் அம்மாலாம் அந்த காலத்தில் அடகு வச்ச நகையை வந்து பார்த்திங்கன்னா திருப்பணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அசலை கட்டி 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 தான் திருப்புவாங்க. மொத்தமாக கட்டியே அவங்க திருப்பினதே கிடையாது. இப்போ வரைக்கும் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நகை எடுக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைப்பாங்க. ஸோ வந்து எப்படி சேர்ப்பாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி சேர்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்க்கும் போது அது ஒரு அமௌண்ட் கிடைச்ச உடனே போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. கையில் வச்சிருக்க மாட்டாங்க. கையில் காசு பெரிய அமௌண்ட் இருந்துச்சுன்னா செலவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்கீம் டீட்டெயில்ஸ், டிஜிகோல்டு இந்த மாதிரி ஒரு நகைசீட்டு ஸ்கீமு, பெரிய அமௌண்ட்டு கிடச்சிச்சின்னா அதை மொத்தமாக வந்து கட்டி வச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறது, அதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. இந்த காலத்தில் கொண்டு வந்திருக்காங்க. பட் இந்த அமௌண்ட்டை நம்ம அமௌண்ட்டை வாங்கி அவங்க நல்ல செம்ம ரொட்டேஷன் கொடுத்துட்ருக்காங்க. வெளியில் போய் எந்த ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியும் தேடி போய் காசு வாங்கி நகை எடுக்கணுன்ற அவசியம் நகை கடைக்காரவங்களுக்கு கிடையாது. ஏன்னா நம்ம போடுற நகை சீட்டில் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு அவங்களுக்கு வருஷத்துக்கு ரொட்டேஷனுக்கு கரெக்டாக இருக்கும். செமையாக சமாளித்து சூப்பராக வந்து நகை கடையை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் விஷயம். இது அதிகமான லாபம் வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நகை கடைக்காரவங்களுக்கு தான் அதிகமான லாபம், நமக்கு கம்மி தான். ஆனால் நம்ம இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோங்கிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தெளிவாக இருக்கணும். அதை நான் வந்து நிறைய டைம் பயன்படுத்தியிருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அதனால நிறைய பேர் ஒரு 2 கிராம் 1 கிராம் எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்காங்க. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பயுமே வந்துட்டு ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சு செய்யும்போது அதில் லாபத்தை பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா இந்த மெத்தட் பயன்படுத்தும் போது இன்னும் கிராம்ஸ் கூட கிடைக்கும்.
இப்போ நீங்கள் நகை சீட்டு போட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மாதம் மாதம் பேமெண்ட் பண்ணுவீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 10,000 ரூபாய் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா மாதம் மாதம் 10,000 ரூபாய் நீங்கள் கட்டும்போது கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,000 தாண்டி போகுது அப்படிங்கன்னா நீங்கள் 11 மாதம் கட்டினா 1,10,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க. ஸோ 1,10,000 ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து இது பண்ணாலும் அந்த ஜனவரியில் வந்துட்டு 10,150 இருந்தது, பிப்ரவரியிலே அதே இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதை விட ரெடியூஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா? தங்கத்தை பொறுத்தவரையும் ஒரு தெளிவான விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்க. தங்கம் இன்க்ரீஸ் ஆகுறதுங்கிறது ரொம்ப அதிகம், குறையிறதுங்கிறது ரொம்ப கம்மி. ஆனால் வெள்ளி அதிகமாகிறது கம்மி தான், குறையிறதும் அதே ரேட்டுக்கு வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 10,150 இருக்கா ஒரு கிராமு தங்கத்தோட வேல்யூ, அது குறையும் போது எவ்வளோ குறையுன்றீங்க? 10,000 ரூபாய், 10,100 இவ்வளோதான் வரும். ஆனால் இதுவே ஏறுறதா இருந்தால் ஒருவேளை 10,150லேருந்து ஏறுறதா இருந்தால் 10,500, குறையும் போது 10,300 அதுதான் வரும். ஸோ வந்து 9,000, 9,800, 9,500 இதெல்லாம் வரும்னு இனி நம்ம வெயிட் பண்ண முடியாது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுவே வெள்ளி எப்படி ஏறும் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் நோட் பண்ணி பார்த்தனால சொல்கிறேன். வெள்ளி எப்படி ஏறும்னா ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 100 ரூபான்னா 110 ரூபா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிராம் 110 ரூபா போகுது. ஏறும்போது 115, இறங்கும்போது 110ன்னு இறங்கும், 109ன்னு இறங்கும், இல்லை 111 ரூபா, 12 ரூபா. ஸோ வந்து அந்த சட்டன் இறங்குறதுமே பார்த்தீங்கன்னா நல்லா இறங்கும். இதை நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கும் வெள்ளிக்குள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். தங்கம் ரொம்ப பீக்கில் போகும், ஆனால் குறையிறது ரொம்ப. அதனால தான் தங்கத்தை அதிகமாக வாங்கி வைங்க வாங்கி வைங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணமே, குறையும் குறையும் வெயிட் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் the time. அது கண்டிப்பாக குறையாது. குறையுது அப்படின்னா ஒரு 30 ரூபா, 100 ரூபா, எனக்கு தெரிஞ்சு 100 ரூபா 150 ரூபா குறையும். அதை விட குறையுது அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. மேபி அதை விட குறையுது அப்படின்னா அதை விட அதிகமாக கூட போகுதுன்னு அர்த்தம். இப்போ நான் ஒரு 1 மந்த், இந்த 1 மந்த்துன்னு கூட சொல்ல முடியாதுங்க, ஒரு 2 வீக்ஸ்க்குள்ள 9,180ன்னு சொன்னவன் சடனாக கொண்டு வந்து 10,150 ரூபான்னு சொல்லி வச்சுட்டான். எனக்கு அப்படியே நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த டைம் நான் வந்து பேமெண்ட் பே பண்ண வேண்டியது, பே பண்ணாமல் விட்டுட்டேன். ஒரு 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 முக்கியமான விஷயத்தினால விட்டுட்டேன். அது பார்த்தீங்கன்னா மறுநாள்ல இருந்து அப்படி ஒரு பீக்ல போய் நிற்குது. இப்போ எனக்கு பே பண்ணவும் மனசு வர மாட்டேங்குது, பே பண்ணாமல் இருந்தாலும் கூட்டிகிட்டே போகுது. ஸோ ரொம்ப இதாக இருக்குது. வெயிட் பண்ணுவோம், தீபாவளி முடியட்டும், என்னன்னாலும் ஓகே தீபாவளி முடிஞ்சோடனே பேமெண்ட் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு ஐடியானால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ அந்த மாதிரி தங்கம் வந்து ரேட் கூட்டிகிட்டே இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் சீட்டு கட்டுறீங்க, மாதம் மாதம் சீட்டு கட்டுறவங்க, கிராமம் வர வைக்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். ஜனவரியில் நீங்கள் கட்டுறீங்கன்னா 10,150ன்னு இருக்குது. பிப்ரவரியில் அதே ரேட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா 100% இருக்காது, அதை விட அதிகமாக தான் இருக்கும். நான் இதில் கம்மியாக தான் போட்டிருக்கேன் 10,300ன்னு சொல்லிட்டு. அப்படி ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்துட்டு 11 மாதம் கட்டுவீங்க நவம்பர் மாதம் வரைக்கும். ஸோ நீங்கள் நவம்பர் மாதம் கட்டும்போது கோல்டு ரேட் எவ்வளோ இருக்கும்னா 12,500 கூட தாண்டி இருக்கும், மேபி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு டோட்டல் கிராம்ஸ் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிராம் 8 கிராம்குள்ளே தான் கிடைக்கும். 7.500 நான் எடுத்திருக்கேன், ரொம்ப அதிகமாக தான் எடுத்திருக்கேன். இது கூட கிடைக்க வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவே நீங்கள் ஒன் டைம் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படின்றத நான் சொல்கிறேன். 1,10,000 ரூபாய் நீங்கள் வந்து டோட்டல் அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் கட்டி 1,10,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க. அதே மொத்தமாக கொண்டு போய் நீங்கள் ஜனவரியில் டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 10,150 1,10,000 டிவைட் போட்டோம்னா 10 கிராம். ஸோ இங்கே 7 கிராமுக்கும் 10 கிராமுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. 3 கிராம் 3 கிராம் கூட விடுங்க, 2 கிராம் எக்ஸ்ட்ரா கிடைச்சாலே பெருசு. அந்த 2 கிராமோட வேல்யூ 20,000 ரூபாய். இதுதான். இதை நீங்க தெரிஞ்சிட்டீங்கனாலே நகை சீட்டில் வந்துட்டு நம்ம லாபத்தை பார்க்க முடியும். இந்த ட்ரிக்கு புரிஞ்சுனாலே நல்ல லாபத்தை எடுத்துட முடியும். அதனால கோல்ட் ரேட் குறையின்னு வெயிட் பண்ணவும் கூடாது, கோல்ட் ரேட் அதிகமாகுன்றதுக்காகவும் நகை சீட்டு கட்டாமல் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து கரெக்டாக எப்போ கட்டணும், எந்த மாதிரி பிளான் பண்ணணும், அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ நீங்கள் கேட்பீங்க, நிறைய பேரோட டவுட் என்னன்னா பெரிய அமௌண்ட்டாக போய் டெபாசிட் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. உங்ககிட்ட நகைகள் இருந்துச்சுன்னா அதை அடகு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதை பற்றி தான் நான் இதில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் உங்ககிட்ட ஏதாச்சும் நகைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை அடகு வைங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 2 பவுன் வச்சுருக்கீங்கன்னா 2 பவுனை கொண்டு போய் அடகு வச்சா உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு ஒரு கிராம் வந்துட்டு இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு கனரா பேங்க்ல கொடுத்துட்டு இருக்குது 6,800. ஒரு சில கனரா பேங்க்ல வந்துட்டு 6,500 6,800 இப்படி தான் கொடுக்குறாங்க. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற கனரா பேங்க்ல அடகு வச்சு ப்ரூஃப் இருக்கு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு 7,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ அதனால சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் 2 பவுன் அடகு வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபாய் கிட்ட கிடைக்கும். ஸோ 1 லட்ச ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாயோட நீங்கள் 1,10,000 ரூபாயோ எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் வந்துட்டு 11 மாதம் நகை சீட்டு போடுற மைண்டில் செட் பண்ணிக்கிட்டு நீங்கள் 1,10,000 ரூபாயை கொண்டு போய் டெபாசிட் பண்ணிடுங்க. ஸோ 1,10,000 ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க, நான் சொன்ன மாதிரி 10 கிராம் உங்களுக்கு கிடைக்கும். 11 மாதமாக நீங்கள் கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா 7 கிராம் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சைடு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் வந்து நகை சீட்டு போடணும்னு தானே பிளான் பண்ணியிருந்தீங்க 10,000 ரூபாய். அந்த கிடைக்கிற 10,000 ரூபாய் மாதம் மாதம் நீங்கள் வந்து 1,10,000 ரூபாய் 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் அடகு வச்சிருக்கீங்களா 2 பவுனை, அதுக்கு நீங்கள் 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் பே பண்ணிட்டு வரும்போது அசலும் குறையும், வட்டியும் குறையும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு இப்போ கம்மியாக தான் இருக்குது. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 9% இருந்தது, இப்போ 8.7% தான் இருக்குது, 75% தான் இருக்குது, குறைஞ்சிருக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
ஸோ நீங்கள் இந்த மாதம் மாதம் 10,000 ரூபாய் கட்டும்போது, இப்போ எக்ஸாம்பிளுக்கு 1 லட்ச ரூபாய் நீங்கள் வந்து அடகு வச்சுருக்கீங்க 2 பவுனா அப்படின்னா, அந்த 1 லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணுவோம்? 10,000 ரூபாய் கட்டினா 90,000 ரூபாய் தான். அப்போ 90,000 ரூபாய்க்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போடுவான். அடுத்த மாதம் 80,000, அதுக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்? அப்போது இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 800 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க வட்டி. அந்த 800 ரூபாயில் கண்டிப்பாக வந்துட்டு ஒவ்வொரு மாதம் 10,000 ரூபாய் குறையும் போது 750, 700 ரூபா, 650, 600 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சிட்டு தான் வரும். ஸோ மாதம் மாதம் இந்த 10,000 ரூபாயை நீங்கள் கட்டணும். அதுதான் உங்களோட முக்கியமான கோலு. நீங்கள் நகை எடுக்கிறதுக்கு டெபாசிட் பண்ணுறது இதெல்லாம் தவிர்த்து நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்க? நகை சீட்டு போடணும் பிளான் பண்ணியிருக்கீங்க. மாதம் மாதம் 10,000 ரூபாங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அப்போ அந்த 10,000 ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு மாதம் மாதம் கட்டினா நமக்கு கிராம் குறையுது. அதை நம்ம வந்து வேண்டாம், நம்ம இன்னும் லாபமாக யூஸ் பண்ணிக்கணும்னு கேட்டவங்க என்ன பண்ணுறோம்? நம்ம டெபாசிட் பண்ணுறோம். எதை வச்சு? நகையை அடகு வச்சு. அப்போ நகையை அடகு வச்சு டெபாசிட் பண்ணும்போது நகை சீட்டுக்கு மாதம் மாதம் கட்டக்கூடிய அமௌண்ட்டை நம்ம அடகு வச்சதுக்கு கட்டியே ஆகும். ஆனால் சில பேர் பண்ணுற பெரிய மிஸ்டேக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகை தானே அடகு வச்சிருக்கோம், எதுக்கு இந்த 10,000 ரூபாய் கொண்டு போய் கட்டணும், அப்புறமேட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசால்ட்டில் மாதம் மாதம் இதில் கட்டாமல் விடுறதுனால நீங்கள் இந்த 2 பவுன் அடகுலையும் கிடக்கும், ப்ளஸ் இந்த நகையை எடுக்கிறதுனால ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. ஏன்னா இங்கே நீங்கள் அடகு வச்சதுக்கு வட்டி வேற வரும். ஆனால் இதுவே நீங்கள் மாதம் மாதம் கட்டும்போது இந்த லாபம் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இப்போ வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய்க்கு நான் அடகு வச்சிங்கன்னு சொன்னேன்ல, 2 பவுனம் 1 லட்ச ரூபாய்க்கு 8.75%ன்னு போட்டால் எவ்வளோ வட்டி வரும்னு நினைக்கிறீங்க? 8,750. 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வருஷமாக கட்டிட்டு இருந்தீங்கன்னா 8,750 ரூபா வரும். ஆனால் இதுவே நீங்கள் டெபாசிட் பண்ணுறதுனால உங்களுக்கு லாபமா அப்படின்னு, ஏன்னா நிறைய பேர் இந்த கேள்வியும் கேட்குறீங்க. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்துட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டிப்பாக லாபம். ஏன்னா இங்கே நீங்கள் 7 கிராம் எடுக்கிற இடத்துல இங்கே 10 கிராம் எடுக்கிறீங்க. உங்களுக்கு மினிமம் 2 கிராம், அதாவது நான் 3 கிராம் கூட சொல்லலை, ஆக்சுவலாக 3 கிராம் தான் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். நான் வந்துட்டு இன்னும் கம்மி பண்ணி 2 கிராம் நான் சொல்கிறேன். 2 கிராம் கிடைச்சா கூட 20,000 ரூபாய் ஒரு கிராம் ரேட்டு வந்து 10,000 ரூபான்றப்போ 20,000 ரூபாய் உங்களுக்கு லாபம் கிடைக்குது. அப்போ அந்த 20,000 ரூபாய் லாபம் பெருசா, இந்த 8,750 ரூபா வட்டி லாபமா? ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்துட்டு அந்த 20,000 ரூபாயில உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் வச்சோம்னா 10,000 ரூபாய் லாபம் தானே நகை அடகு வச்சதுனால, ஃபர்ஸ்டே டெபாசிட் பண்ணதுனால. ஸோ இப்படி யோசிங்க. இதுக்கு மெயினாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக 100% நீங்கள் மாதம் மாதம் இங்கே நீங்கள் 10,000 ரூபாய் கட்டணும். அதை வந்து நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நம்ம நகை சீட்டு தான் போட்டிருக்கோம், மாதம் மாதம் தான் கட்டணும், அதுதான் நம்ம வேலை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கணும். மாதம் மாதம் 10,000 ரூபாய் கிடைக்குதா, பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணி பேங்க்ல போய் அசல் கட்டி வச்சுட்டே வந்துட்டு இருக்கணும். அப்படி நீங்கள் பண்ணும்போது நகைக்கு நகையும் திருப்பின மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா கிராமும் கிடைச்ச மாதிரி இருக்கும், லாபமாகவும் எடுத்த மாதிரி இருக்கும், வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்த மாதிரி இருக்கும். இதுதாங்க பக்காவான பிளானு.
இது வந்து நான் ஆஃப்டர் ஆல் 2 பவுனுக்கு சொல்கிறேன். இதுவே 5 பவுனாக இருந்துச்சுன்னா, என்கிட்ட கேட்டாங்க 5 பவுன் தாலி செயின் அந்த மாதிரிலாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு. இப்போ நீங்கள் 5 பவுன் நகை வச்சுருக்கீங்க பழைய நகை அப்படின்னா, டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கழுவி கழுவின்னு சொல்லிட்டு 39 கிராம் தான் இருக்கும். மேபி நான் சொல்கிறேன், அழுக்கு அதெல்லாம் போச்சுன்னா ஒரு 39 கிராம், 1 கிராம் லெஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் இல்லை 5 பவுனே எடுக்கணும் அப்படின்னு நினப்பு இருந்துச்சுன்னா 39 கிராமுக்கு 39 கிராம் தான் டெபாசிட் பண்ணுவாங்க. மேபி உங்களுக்கு வந்துட்டு இல்லை ரவுண்ட் ஆஃபாக நம்ம 5 பவுனாவே இது பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஓடிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பவுனுக்கு என்ன அமௌண்ட்டோ அதை கொடுத்து டெபாசிட் பண்ணிக்கலாம். அப்போ 40 கிராம் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க. ஒரு கிராம் ரேட்டு 10,150. 40 கிராம் இன்ட்டு 10,150 போட்டால் 4,06,000 ரூபாய். நீங்கள் எப்போ ஜனவரி 2026 டெபாசிட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. 2026 ஜனவரியில் நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது 10,150 விற்றது 4,06,000 ரூபா. 5 பவுனு நீங்கள் வந்துட்டு டெபாசிட் பண்ணிட்டீங்க. டெபாசிட் பண்ணதுனால நீங்கள் ஒரு 1 இயர் கழிச்சு 11 மந்த் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி நீங்கள் எடுக்க போகிறீங்க 3%. இல்லை நீங்கள் மாதம் மாதம் நகை சீட்டு போடுறீங்க, இல்லை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும்னு நினச்சிட்டு அசால்ட்டாக விடுறீங்க அப்படின்னா எவ்வளோ லாஸ் ஆகுங்கிறத சொல்கிற 1 இயரில், வித்தின் 1 இயர் தாங்க. ஸோ பாருங்கள், 11 மந்த் ஜனவரி 2027, 27ல் 40 கிராமை நீங்கள் கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறீங்க. 40 கிராம் 12,000 நான் கம்மியாக போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள் 2027க்குள்ளே எவ்வளோ அமௌண்ட்டு பீக்கில் வரப்போகுதுன்ட்டு. இதை நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, எப்படினாலும் வச்சுக்கோங்க. 100% அடித்து சொல்கிறேன், இந்த 12,000 ரூபாலாம் கம்மியாக போட்டிருக்கேன், இதை விட அதிகமாகவே கோல்டு ரேட் பீக்கில் போயிடும். 40 கிராம் இன்ட்டு 12,000 போட்டால் 4,80,000 ரூபா 1 இயரில். 4,80,000 ரூபானா 80,000 ரூபா கிட்ட உங்களுக்கு வந்துட்டு அதிகமாக வந்திருக்கும். ஸோ அதனால தான் முடிஞ்ச அளவு நம்ம நகை சீட்டு போடுறதுக்கான அமௌண்ட்டுகள் கிடைக்கும் போது, இல்லை பழைய நகைகள் ஏதாச்சும் இருந்து யூஸ் பண்ணாமையோ இல்லை அந்து போச்சோ அப்படின்னு இருந்துச்சுன்னா கொண்டு போய் டெபாசிட் பண்ணிருங்க. யோசிக்காதீங்க. நீங்கள் யோசிக்க யோசிக்க நாட்களும் காலங்களும் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். கோல்டு ரேட்டு அதை விட பீக்கில் போயிட்டு இருக்கும். அதனால முடிஞ்ச அளவு சீக்கிரம் போய் டெபாசிட் பண்ணுறவங்களாம் பண்ணிருங்க. அமௌண்ட்டு கையில் பெருசாக கிடச்சிருக்கு அப்படின்னா அதையும் டெபாசிட் பண்ணிடுங்க. அமௌண்ட் 5 லட்சம் கிடைக்குதா, போய் டெபாசிட் பண்ணிடுங்க. 11 மந்த் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது கோல்டு ரேட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. நீங்கள் எடுக்கும்போது கோல்டு ரேட் என்ன இருக்குன்னு பாருங்க. ஏன் இந்த வித்தியாசத்தை பார்க்க சொல்றேன்னா, மேபி நீங்கள் எடுக்கும்போது கோல்டு ரேட் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது 5 லட்சத்தை கொண்டு போய் டெபாசிட் பண்ணும்போது கிராம்ஸ் கூட கிடைச்சிருக்கும்.
11 மாதம் நீங்கள் போயிட்டு எடுக்க போகிறீங்கல்ல, அப்போ வந்துட்டு நீங்கள் யோசிப்பீங்க, கோல்டு ரேட் இன்றைக்கி நம்ம எடுக்க போகிறப்ப என்ன யோசிப்போம், ஃபர்ஸ்ட் கோல்டு ரேட் பார்ப்போம். அப்பாடி நம்ம கோல்டு ரேட் வந்து 10,150 இருக்கும் போதே எடுத்துட்டோம்ப்பா, இன்னைக்கு 12,000 ரூபா விற்கிது, நல்ல விலைக்கு நமக்கு கொஞ்சம் கிராம் கூட கிடச்சிருச்சு அப்பயே டெபாசிட் பண்ணதுனால. இப்போ டெபாசிட் பண்ணியிருந்தா நமக்கு கிராம் கம்மியாக தான் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 12,000 ரூபாய் இருக்கும்போது யோசிப்போம். 12,000 ரூபாய் இருக்கும்போது டெபாசிட் பண்ணுறவங்க அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு 13,000 14,000 ரூபாய் இருக்கும்போது அதை யோசிப்பாங்க. ஸோ இப்படி தாங்க அந்த கோல்டு ரேட் வந்து கூடிட்டே தான் இருக்குது. அதனால எப்பயுமே தங்கத்தை பொறுத்தவரையும் யோசிக்காதீங்க. கையில் அமௌண்ட் இருக்கா டெபாசிட் பண்ணி வச்சு எடுக்க பாருங்க. நான் சொன்ன இவ்வளோத்துலையுமே நீங்கள் மேக்ஸிமம் அமௌண்ட்டு சில பேங்க்ல இது சில ஜுவல்லரி கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் 10,000 ரூபாய் டெபாசிட் பண்ணக்கூடிய கடைகளும் இருக்குது. இப்போ தங்கமயிலாம் நீங்கள் 10,000 ரூபாய் கூட டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு ஒரு 10,000 ரூபாய் இருக்கா டெபாசிட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் 11 மந்த் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற காசு, அதாவது அமௌண்ட்டை ஃபுல்லாக தங்கமாக மாற்றி வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு லாபம். இதை 100% நான் அடித்து சொல்கிறேன். நீங்கள் இதை வந்து உன்னிப்பாக கவனிச்சு பாருங்கள். தங்கம் வந்து எங்கேருந்து எங்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது, அதில் எவ்வளோ லாபம் இருக்குது அப்படிங்கிறது. நீங்கள் லாபத்தை வந்து காசாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு கோல்டு காயினை மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஜுவல்லரி எடுக்கவே எடுக்காதீங்க. ஜுவல்லரி எடுத்துட்டீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு போடுறதுக்கு இஷ்டம் வராது. உங்களுக்கு ரிட்டன் கிடைக்கும் போது அது என்னமோ ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்கும். எவ்வளோ லாபமாக கிடைச்சாலும் நமக்கு பிடிச்ச நகையை எடுத்தோம் போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நீங்கள் லாபம் பார்க்கணும், ஒரு வருஷத்துலேயே எனக்கு லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோல்டு காயின் எடுத்து வச்சுக்கோங்க. 1 இயர் ஜனவரியில் எடுங்க, ஜனவரியில் சேல்ஸ் பண்ணிடுங்க, எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்குதுன்னு பாருங்க. திரும்ப அகைன் ஜனவரியில் எடுங்க, ஜனவரியில் சேல்ஸ் பண்ணிடுங்க. இது ஒரு பிஸ்னஸாக கூட நீங்கள் பண்ணலாம். அவ்வளோ மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லியிருக்கிறது ஒன் டைம் டெபாசிட்ஸ் பற்றி தான். இருக்கிறதுல பெஸ்ட்டு ஸ்கீம் இதுதான். இது நீங்கள் அமௌண்ட்டாக கிடைச்சாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம், ஜுவல்லரி இருந்துச்சுனாலும் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். Thank you.